எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு. திங்களோடும் சிலம்பரி தன்னோடும் விண்ணோடும் ஒடுக்கலோடும் மங்குதல்கள் எவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டமென்று சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கு. பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள். கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். செங்குரிதனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த மண்ணில் எத்தனையோ காப்பியங்கள் இருக்கின்றன, புராணங்கள் இருக்கின்றன. இந்த மண்ணில் சொல்லப்படுகிற கற்பிக்கப்படுகிற அத்தனை புராணங்களும் மன்னர்களை நாயகர்களாக கற்பிக்கிறது, கடவுள்களை நாயகர்களாக கற்பிக்கிறது. ஆனால் இந்த மண்ணில் இந்த மண்ணின் குடிமக்களை நாயகர்களாக வைத்து போற்றப்பட்ட ஒரு காப்பியம் சிலப்பதிகாரம். அதனால்தான் அந்த சிலப்பதிகாரத்தை குடிமக்கள் காப்பியம் என்று போற்றுகிறோம், இந்த உலகம் போற்றுகிறது. அப்படி குடிமக்கள் காப்பியம் என்று போற்றப்படுகிற சிலப்பதிகாரம் நமக்கு உணர்த்துகிறது, கற்பிக்கிறது. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இந்த மண்ணில் அரசியல் செய்ய வேண்டும் என்று, இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று, இந்த மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்று எவன் நினைத்தாலும் அவனுக்கு ஒரே ஒரு அடிப்படை தகுதி அறம் கூற்றாகும். அறத்தின் வழி நின்று எவன் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக அரசியல் செய்கிறானோ, போராடுகிறானோ, அவன்தான் இந்த மண்ணை ஆள தகுதியுடையவன். இதைத்தான் நமது குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம் நமக்கு கற்பிக்கிறது. இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் பெற்றோர்கள், உடன் பிறந்தார்கள், எவராவது ஒருவர் உங்கள் மனச்சான்று தொட்டு இந்த மண்ணில் இத்தனை ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்தவர்கள், இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இந்த கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்கள் எவனாவது ஒருவன் அறத்தின் வழி நின்று இந்த மண்ணில் அரசியல் செய்திருக்கிறார்கள், அதிகாரத்தை செலுத்தி இருக்கிறார்கள் என்று எவராவது ஒருவர் உங்கள் மனச்சான்றை தொட்டு சொல்ல முடியுமா? இத்தனை ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்த இந்த தலைவர் பெருமக்கள் அறிஞர் அண்ணா தொடங்கி இன்றைக்கு இருக்கிற mkstalin வரைக்கும் எவர் ஒருவரை நீங்கள் அந்த வரையறைக்குள்ள கொண்டு வர முடியாது. இன்றைக்கு இந்த மண்ணில் திமுக அதிகாரத்தில் இருக்கு. சமகாலத்தில் நாம் மேற்கோள் காட்டுவதற்கு கடந்த காலம் போக வேண்டியதில்லை, சமகாலத்தில் சொல்றேன். இன்றைக்கு திமுக அதிகாரத்தில் இருக்கிறது. திமுக உங்களுடன் ஸ்டாலின் என்று ஒரு நிகழ்வை நடத்துறான். இதே கங்கவல்லி பகுதியிலே உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்வு கிராமங்கள் தோறும் முகாம் நடத்தி கொண்டிருக்கான். இப்ப இந்த முகாமுக்குள்ள கொண்டு போய் நம்ம ஆட்கள் எல்லாம் தன்னுடைய கோரிக்கைகளை மனுக்களாக கொடுக்கிறான். அப்படி மனுக்களாக கொடுக்கும் போது அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட திமுகவின் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அத்தனை பேரும் நின்று மனுக்களை வாங்குறான். மனுக்களை கொண்டு போய் கொடுக்குறான். இந்த மனுக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு போய் இந்த திமுக அதிமுக திமுகவுடைய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், இதுல முக்கியமான மனுக்களை அவர்கள் பார்வைக்கு கொண்டு போறாங்க. அப்ப அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மனுக்கள் இந்த முகாம்ல, இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு போன எங்கள் உடன் பிறந்தார்கள், எங்கள் அம்மாமார்களுக்கு அண்ணன்மார்களுக்கு இது தெரியும், நீங்கள் மறுக்க முடியாது. அந்த முகாமில் வரக்கூடிய பெரும்பான்மை மனுக்களில் இந்த குறிப்பிட்ட மனுக்கள் வருது. ஒரே மாதிரியான கோரிக்கையை கொண்டு ஒரு மனு வருது. என்ன மனு என்றால், ஐயா நான் திமுகவின் அடிப்படை உறுப்பினராக இருக்கிறேன், இத்தனை ஆண்டுகளாக திமுகவில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன், நான் கருணாநிதியின் உண்மை விசுவாசி, நான் ஸ்டாலினின் உண்மை விசுவாசி, உதயநிதி ஸ்டாலினின் உண்மை விசுவாசி, இன்பநிதி ஸ்டாலினுக்கும் உண்மை விசுவாசியாக இருப்பேன். இத்தனை ஆண்டுகளாக நான் கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு வருமானத்துக்கு ஏதாவது வழி செய்யுங்க. நிறைய நிறைய மனுக்கள் வருமானத்துக்கு வழி செய்யுங்க, வருமானத்துக்கு வழி செய்யுங்க என்று மனுக்கள் கொடுக்கிறான். இப்ப திமுகவின் மாவட்ட செயலாளர் யாரா இது வருமானத்துக்கு வழி செய்யுங்க, வருமானத்துக்கு வழி செய்யுங்க, சொந்த கட்சிக்காரன். திமுகவில் இருக்கக்கூடிய திமுக காரர்கள் திமுக தலைமையிடம் வருமானத்துக்கு வழி செய்யுங்க, வருமானத்துக்கு வழி செய்யுங்கன்னு அனுப்புறான். என்ன பொருள்? இந்த வருமானத்துக்கு வழி செய்யுங்க என்று அனுப்பினால் நீ மட்டும் இந்த நாட்டையும் இந்த நாட்டில் இருக்கிற வளங்களையும் சுரண்டி கொழுக்கிற எனக்கும் ஏதாவது வருமானத்துக்கு வழி செஞ்சு கொடு. யாரு? திமுகவின் உடன் பிறந்தார்கள். மறுக்க முடியுமா? நிறைய மனுக்கள். நான் திமுகவில் 40 ஆண்டுகளாக இருக்கிறேன், எனக்கு வருமானத்துக்கு வழி செய்து கொடுங்கள். டே, வருமானத்துக்கு வழி செய்யணும்னா உழைத்து சம்பாதிக்கணும், உழைத்தால் தான் வருமானம் கிடைக்கும். ஆனா இங்கே எங்கள் உடன் பிறந்தார்கள், எங்கள் அண்ணன்மார்கள் பல பேர், என் சித்தப்பன் பெரியப்பன் மாமா மச்சான் எல்லாம் திமுக அதிமுக இருக்கான். அவன் நமக்கு அறிவுரை சொல்றாங்க, தம்பி நாம் தமிழர் கட்சியில நீங்க நல்லா பேசுறீங்க தம்பி, நாம் தமிழர் கட்சி இந்த மக்களுக்கான சிக்கல்களை எல்லாம் பேசுகிறது, பேசுறீங்க, ஆனா என்ன பண்ண தம்பி, வருமானத்துக்கு என்ன பண்றீங்க? ஒரு கட்சியில சேர்ந்தா வருமானம் வரணும் தம்பி. திமுக சேர்ந்தா வருமானம் வரும், அதிமுகவில் சேர்ந்தால் வருமானம் வரும், நாம் தமிழ் கட்சியில சேர்ந்தா வருமானம் வருமா கேட்கிறான். யார்? என் சித்தப்பன் கேட்கிறான். என் சித்தப்பன் திமுக இருக்கார், அவர் கேட்கிறார், தம்பி ஒரு கட்சியில நீ வேலை செஞ்சா ஒரு கட்சியில சேர்ந்தா வருமானம் வரணும், வருமானம் இல்லாம எதற்காக ஒரு கட்சியில வேலை செய்கிற கேட்கிறான். அப்ப வருமானம் வேண்டும் என்றால் நீ படிச்சு வேலைக்கு போகணும். வேலைக்கு போனாதான், ஒரு வேலையில் சேர்ந்தால்தான் வருமானம் கிடைக்கும். ஆனால் இந்த மண்ணில் ஒரு கட்சியில் சேர்ந்தாலே வருமானம் கிடைக்கும் என்றால் இவர்கள் தான் அறத்தின் வழி நின்று அரசியல் செய்யக்கூடியவர்கள். இப்ப எங்கள் பெற்றோர்கள் பல ஊர்களுக்கு போயிருக்கீங்க, நாம் பல ஊர்களுக்கு போறோம். நீங்க அத்தனை ஊர்களின் பேருந்து நிலையங்களையும் பாருங்க. அது சேலமாக இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், நாமக்கலா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், அத்தனை ஊர்களின் பேருந்து நிலையங்கள்ல, பஸ் ஸ்டாண்ட்ல அரசு அறிவிப்பு கொடுக்கிறான். என்ன கொடுக்கிறான்? பயணிகள் அனைவரும் கவனமாக இருக்கவும், திருடர்கள் அங்காங்கே இருப்பார்கள், கவனமாக இருக்கவும். திருடர்கள் பார்ப்பதற்கு திருடர்களை போலவே இருக்க மாட்டான், அவன் உங்களை போலவே இருப்பான். கவனமாக இருக்கும், உங்கள் பொருளை ஆட்டையை போட்டுருவான், கவனமாக இருக்கவும். உங்கள் பிள்ளைகளை ஆட்டையை போட்டுருவான், கவனமாக இருக்கவும். எப்படி இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்தில் இருக்கிற பேருந்து நிலையங்கள்ல அறிவிப்பு கொடுக்குறான். இப்போ ஒரு வெளிநாட்டுக்காரன் இங்க வரான்னு வைங்களேன், ஒரு அமெரிக்காவை சேர்ந்தவனோ ஐரோப்பாவை சேர்ந்தவனோ இங்க வர்றான், ஊர் ஊரா சுத்துறான். தமிழ்நாட்டின் வரலாறை, இந்தியாவின் தொன்மையை, தமிழ்நாட்டின் தொன்மையை, வரலாறை ஆய்வு செய்ய வர்றான். ஒவ்வொரு ஊருக்கும் பயணிக்கும் போது அவன் பேருந்து நிலையத்தில் அறிவு கொடுத்தே இருக்கான். திருடர்கள் நிறையா இருப்பான், திருடர்கள் நிறையா இருப்பான். திருடர்கள் எங்கடா நிறையா இருக்கான்? அவனுடைய அடையாளம் என்னடான்னா, உங்கள் அருகில் எவனெல்லாம் கருப்பு சிவப்பு கரை வேட்டி கட்டி நிற்கிறானோ, உங்கள் அருகில் நிற்பவன் எவனெல்லாம் சட்டை பையில் ஸ்டாலின் படத்தையும் எடப்பாடி பழனிசாமி படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் கருணாநிதி படத்தையும் எவனெல்லாம் வைத்திருக்கிறானோ அவன்தான் இந்த மண்ணில் ஆக பெரும் திருடன். நீங்கள் எல்லாம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எப்படி வெறி கொண்டு நிற்கிறான். திமுகவில் சேர்ற அத்தனை பேரும் போய் மாவட்ட செயலாளர்கிட்ட, ஒன்றிய செயலாளர்கிட்ட கேட்கிறான், அண்ணா ஏதாவது செஞ்சு சம்பாதிக்கணும், எதையாவது கொடுங்கண்ணா, என்ன எதையாவது கழுத்து இருக்கணுமா, காதை இருக்கணுமா, தாலி இருக்கணுமா, எதையாவது செஞ்சு நான் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், வெறி கொண்டு நிற்கிறான். எங்கள் பெற்றோர்கள் இந்த கருணாநிதி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் சட்டப்பையில வைத்துக் கொண்டு எவனாவது அருகில் நின்னா கவனமா நிக்கணும். ஏன் கொஞ்சம் ஏமாந்தா உன் குறவலைய கடிச்சிருவான். அவ்வளவு வெறி கொண்டிருக்கிறான், எப்படியாவது சம்பாதிக்கணும். இப்ப ஏது ஒன்றும் இல்லை, இங்க அறம் என்ற ஒன்று இல்லை. காசு பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும். பல கோடிகளை முதலீடு செய்பவன் தான் அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற நிலையை இங்கே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
அப்ப உன்னை போல என்னை போல இருக்கக்கூடியவர்கள் ஏழை எளிய பிள்ளைகள், பஞ்ச பராரிகள், உரிமைக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் அரசியலுக்கு வர முடியாது, அதிகாரத்திற்கு வர முடியாது என்கிற நிலையை இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த மண்ணில் இருக்கிற அத்தனை வளங்களையும், காடு வளம், கனிம வளம், நீர் வளம், மலை வளம் என்று அத்தனை வளங்களையும் அடித்து நொறுக்கி சுரண்டி கொளுத்திருக்கிறார்கள். இங்கே நம்ம பெற்றோர்கள், நம்ம அம்மாமார்கள், நம் உடன் பிறந்தார்கள். திமுக கூட்டம் போட்டா எவ்வளவு பெரிய கூட்டம், கருணாநிதிக்கு எவ்வளவு பெரிய கட் அவுட்டு, ஸ்டாலினுக்கு எவ்வளவு பெரிய கட் அவுட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கும் ஜெயலலிதாவிற்கும் எவ்வளவு பெரிய கட் அவுட் வச்சிருக்கான். சாலை நெடுகிலும் 20 அடி உயரத்துக்கு திமுகவின் கொடி கம்பங்களை நட்டு வைக்கிறான். பிரம்மாண்டமான கூட்டம் நடக்கிறது. திமுக அதிமுக எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் வாய் பிளந்து பார்க்கிறீங்க. தேர்தல் என்று வந்தால் வாக்குக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் என்று கொட்டான். எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் மனச்சான்றோடு சிந்திச்சு பாருங்க. இந்த திமுக அதிமுக அதன் அமைச்சர் பெருமக்கள், தலைவர் பெருமக்கள் அத்தனை பேரும் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த நிலையில் இருந்தார்கள் என்று நீங்க பார்க்கணும். இந்த திமுக அதிமுக இருக்கிற தலைவர் மக்கள் அத்தனை பேரும் 40 ஆண்டுகளுக்கு முன்னால யார்? அத்தனை பேரும் சந்துகடை வச்சவன், துண்டு பீடி இருக்கிறவன், வல்லமாறி முடிச்சவைக்கு. ஆனால் இன்றைக்கு அத்தனை பேரும் கல்வி தந்தை, அத்தனை பேருக்கும் மருத்துவமனை சொந்தமாக இருக்கிறது, பள்ளி கல்லூரிகள் சொந்தமாக இருக்கிறது. இந்த மண்ணில் அடிப்படை உரிமையாக இருக்கிற தண்ணீரும் கல்வியும் மருத்துவமும் வர்த்தகமாக மாற்றி நிறுத்தியவர்கள் இந்த திமுக அதிமுக தலைவர் பெருமக்கள். ஏன்? அவன்தான் அதை வர்த்தகம் செய்கிறான். என்ன பண்ணிட்டான்? இந்த மண்ணில் அத்தனை வளங்களையும் சுரண்டிட்டான். இப்ப நாம் தமிழர் கட்சி என்று ஒரு கட்சி ஒரு புரட்சியை தொடங்கி போராடுகிறது. மண்ணை மீட்கணும், மண்ணை காக்கணும், வளங்களை காக்கணும், மீட்கணும், நீர்வளம், கனிம வளம், காடு வளங்களை பாதுகாக்கணும், மீட்கணும் என்று அரசியல் பேசி நிற்கிறது. ஒரு அரசியலை முன்னெடுக்கிறது. அப்படி முன்னெடுக்கும் போதே கேலி பேசுறான். சீமான் மாடுகளுக்கெல்லாம் மாநாடு நடத்துறாரு, மரங்களின் மாநாடு நடத்துறாரு. கேலி பேசுறான். மாடுகளுக்கு வாக்கு இருக்கா, ஓட்டு இருக்கா, மரங்கள் ஓட்டு போடுமா? கேலி பேசுறான். மாடுகள் ஓட்டு போடாது, மரங்கள் ஓட்டு போடாது, மலைகள் ஓட்டு போடாது, கடலும் ஆறும் நதியும் குளமும் ஓட்டு போடாது. ஆனால் இவையெல்லாம் தான் உனக்கும் எனக்கும் சோறு போடும்.
அதனாலதான் எங்கள் அண்ணன் சீமான் இவைகளை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்கள் இவன் என்ன பண்றான்? எப்படி இருந்த நிலைமை இது? காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை புரணி நதி என மேவி ஆறுபல ஓட முத்தமிழ் மாமுனி நீள்வரை நின்று மெய்புறம் காக்கும் தமிழ்நாடு இவ்வுலகில் எத்தனை செல்வங்கள் உண்டோ அவை யாவும் படைத்த தமிழ்நாடு என்று பாடிய நமது பாட்டன் பாரதி அத்தனை செல்வங்களை கொண்டிருந்த அந்த நாடு இன்றைக்கு எப்படி இருக்கு? மலைகளை அத்தனையும் உடைக்க தொடங்கிட்டான். இந்த மண்ணில் இருக்கிற அத்தனை மலைகளையும் எம் சாண்ட் பி சாண்ட் என்று அடித்து நொறுக்கி வெளிநாடுகளுக்கும் அண்டை மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்து பல லட்சம் கோடிகளை சுரண்டி கொளுத்துட்டான். சேலம் மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் திரும்பும் திசையெல்லாம் மலைகள், குன்றுகள், இயற்கையின் அருட்கொடை. ஆனால் அத்தனையும் உடைக்க தொடங்கிட்டான், உடைச்சிட்டான். ஒரு ஆய்வு சொல்லுது, மேற்கு தொடர்ச்சி மலை இந்த மண்ணை பாதுகாக்கும் பொக்கிஷம். ஆனால் இந்த மண்ணில் இனி பருவமழை பெய்யாது. ஏன் என்று கேட்கிறாங்க. தமிழ்நாட்டில் இனி பருவமழை இல்லை, புயல் மழை மட்டும்தான் பெய்யும். ஏன்? அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்றை தடுத்து நிறுத்தி அதை மழை மேகங்களாக மாற்றி அதை மழையாக இந்த மண்ணுக்கு கொடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை. 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் அதன் மீது 300 அடி உயரங்களுக்கு பல நூறு ஆண்டுகள் பழமையான மரங்கள் உயர்ந்து நின்றது. இந்த மரங்கள் தான் அரபிக்கடலில் இருந்து வரக்கூடிய ஈரக்காற்றை மேகமாக மாற்றி நமக்கு பருவமழையாக கொடுத்தது. இன்றைக்கு என்ன நடக்கிறது? மேற்கு தொடர்ச்சி மலையை அடித்து நொறுக்கிட்டான். மேற்கு தொடர்ச்சி மலை அத்தனையும் சுரண்டப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்த 300 அடி உயரங்களில் இருந்த அத்தனை மரங்களும் வெட்டி ஒழிக்கப்பட்டது. விநாயகர்ச்சி 300 அடி உயரங்கள் இருந்த மரங்களை வெட்டி வீழ்த்துவிட்டு வெறும் 3 அடி உயரமில்ல காப்பி தோட்டங்களாக, தேயிலை தோட்டங்களாக பல்லாயிரம் ஏக்கர், பல லட்சம் ஏக்கருக்கு இந்த திமுகவின் அதிமுகவின் அமைச்சர் பெருமக்கள், அயோக்கியர்கள் தன்வையப்படுத்திக் கொண்டார்கள். அதனால் என்ன ஆனது? இனி தமிழ்நாட்டுக்கு பருவமழை இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் மேட்டூர் அணைக்கு வந்து ஏதோ இவன் அப்பா வீட்டு கதவை திறந்து விடுவதை போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாசன நீரை திறந்து விடுறார். ஆனால் ஒரு ஆண்டு கூட கடைமடை விவசாயிக்கு, டெல்டா விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய பாசன நீர் கிடைக்கல.
ஏன் கர்நாடகா கொடுக்க வேண்டிய நதிநீர் பங்கீட்டை கொடுக்கல, கொடுக்க மறுக்கிறான். அதை பெற்றுத் தருவதற்கு இந்த திமுக அதிமுக தலைவர்களுக்கு, கருணாநிதிக்கு, ஜெயலலிதாவிற்கு, எம்ஜிஆருக்கு, ஸ்டாலினுக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒருத்தனுக்கு ஆண்மை இல்லை. ஆட்ட வித்து மாட்ட வித்து காதலையும் கழுத்தில் இருக்கிறதையும் அடக வச்சு இடுபொருள் வாங்கி விதை வாங்கி தன்னுடைய சொந்த நிலத்தில் வேளாண்மை செய்து பாசன நீர் இல்லாமல் தான் விதைத்த பயிர்கள் கண்முன்னே கருகுவதை பார்த்து பல நூறு விவசாயிகள் செத்து போனான், தற்கொலை செய்து செத்து போனான். இது குறித்தெல்லாம் பேசுவதற்கு சிந்திப்பதற்கு இந்த மண்ணில் ஒரு தலைவன் இல்லை. உலகம் முழுக்க மறைநீர் கொள்கை, விர்ச்சுவல் வாட்டர் பாலிசி என்று பல நாடுகள் தன் நாட்டில் இருக்கக்கூடிய நீர்வளங்களை பாதுகாக்கும் போது, ஆனால் பன்னாட்டு பெரு நிறுவனங்களுக்கு தன் நாட்டில் இருக்கிற அத்தனை வளங்களையும் திறந்துவிட்ட இந்த தலைவர்கள் மத்தியில் தான் தண்ணீர் அரசியல் என்றால் என்ன, தண்ணீரின் தேவை என்ன என்று இந்த மக்களுக்கு உணர்த்திய ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். சீமான் என்ன செஞ்சிட்டாரு கேட்கிறான். விஜய் வந்தால் கூட்டம் கூடுகிறது, விஜய்க்கு கூடுகிற கூட்டம் சீமானுக்கு கூடுமா கேள்வி வைக்கிறான். அறிவில் சிறந்த எங்கள் பெற்றோர்கள், எங்கள் அண்ணன்மார்கள், எங்கள் தம்பிமார்கள், நீங்கள் மனச்சான்றோடு சிந்திக்கணும், மனச்சான்றோடு சிந்திக்கணும். விஜய் மட்டுமல்ல, இந்த மண்ணில் எந்த நடிகன் வந்தாலும் கூட்டம் கூடும். விஜய் வந்தால் மட்டும் திருச்சி ஸ்தம்பிக்காது, நயன்தாரா வந்தாலும் திருச்சி ஸ்தம்பிக்கும். ஏன்? ஒரு நடிகர் வந்தால் கூட்டம் கூடும். அப்ப விஜய்க்கு கூட்டம் கூடுது. என்ன சொல்றாரு? பணமெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன் ப்ரோ, பணமெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன். விஜய் சொல்றார். நான் என்ன கேட்கிறோம், நிறைய பணத்தை பார்த்த பின்னால் எதற்காக நீ அரசியலுக்கு வர்ற? இந்த மண்ணில் காவிரி நதிநீர் பங்கீட்டு உரிமை, நாது காவிரி உரிமை மறுத்த போது 2017 நூற்றுக்கணக்கான தமிழர் உரிமைகளை கர்நாடகாவில் அடித்து நொறுக்கினார்கள். நூற்றுக்கணக்கான பேருந்துகளை கொளுத்தினார்கள். நம் தமிழ் பிள்ளைகளின் மாறை பிடித்து திருகினா கன்னடர். அப்போது வாய் திறக்காத விஜய் இப்ப என்ன மயத்துக்கு நீ அரசியலுக்கு வந்த? கேள்விக்கு பதில் இருக்கா? நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க போறேன், ஊழல்லாத ஆட்சியை கொடுக்க போறேன் என்று பேசுகிற விஜய் இந்த நாட்டில் தற்காலத்தில் சமீப காலத்தில் மிகப்பெரிய ஊழலாக பேசப்பட்ட தேர்தல் பத்திரம் ஊழல் குறித்து ஏன் பேசல? இந்த தேர்தல் பத்திர ஊழலில் திமுக ஏறத்தாழ 1000 கோடியை பெரும் முதலாளிகளிடம் தேர்தலுக்காக பணம் வாங்கியிருக்கான். தேர்தல் பத்திரத்தின் வாயிலாக இந்த எலெக்ஷன் பாண்டு வழியாக லாட்டரி மார்டின் திமுகவிற்கு 400 கோடி கொடுத்திருக்கான். யார் இந்த லாட்டரி மார்டின்? ஊழலை ஒழிப்பேன் என்று பேசுகிற விஜயின் பக்கத்துல உட்கார்ந்திருக்கிற ஆதவ் அர்ஜுனாவின் மாமனார் லாட்டரி மார்டின். அப்ப திமுக ஊழல் செய்ததென்றால் லாட்டரி மார்டினிடம் வாங்கிய 400 கோடி ஊழல் இல்லையா? ஊழல் பணம் இல்லையா? எதற்காக திமுகவிற்கு லாட்டரி மார்டின் 400 கோடி கொடுத்தான்? அப்ப 400 கோடியை கொடுத்திருக்கானா லாட்டரி மார்டின் எத்தனாயிரம் கோடியை முறைகேடாக சம்பாதித்திருப்பான். அப்ப லாட்டரி மார்டின் கொடுத்த 400 கோடி குறித்தும் லாட்டரி மார்டின் சம்பாதித்த முறைகேடான பல்லாயிரம் கோடி சொத்து குறித்தும் பேசுவதற்கு விஜய்க்கு ஆண்மை இருக்கா? பேசுவாரா? இதுல மாநாட்டில் நான் இந்த மண்ணில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் தாய் மாமன் தாய் மாமன் என்று சொல்லிட்டாரு. ரசிகர்கள்லாம் ஆறாவரப்படுத்துறான். நான் கூட மகிழ்ச்சியில பொங்குறான்னு நினைச்சேன். அதுல ஒருத்தன் சொல்றான், எதுக்கு தம்பி இவ்வளவு உணர்ச்சி வயப்படுறீங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா? மகிழ்ச்சி இல்லை, ஒண்ணும் இல்லைண்ணே, இவர் எங்களுக்கு தாய் மாமன் சொல்லிட்டாரு. அப்ப இவர் தாய் மாமன்னா திரிசாங்களுக்கு என்ன அத்தாச்சியா அத்தையானே, அதானே வருத்தமா இருக்கு அப்படின்னு புலம்புறான். ஏன்னா விஜய் எதற்காக ஸ்டாலினை தூக்கி பிடிக்கிறார், இது அண்ணாவை தூக்கி பிடிக்கிறாரு, எதற்காக எம்ஜிஆரை தூக்கி பிடிக்கிறாரு, எதற்காக பெரியாரை தூக்கி பிடிக்கிறாரு? யார் இந்த பெரியார்? பெரியார் தொடக்க காலத்தில் வீட்டிலிருந்து சண்டை போட்டுக்கொண்டு வெளியே போயிறார், வீட்டை விட்டு வெளியேறார். பல நாட்கள் பெரியாரை காணல. வீட்டில் இருக்கக்கூடிய அவர் தகப்பனார் பல இடங்களை தேடுறார். தேடி பல மாதங்கள் கழித்து ஒரு இடத்துல பெரியாரை சந்திக்கிறார். ஈவே ராமசாமியை அவர் தகப்பனார் சந்திக்கிறார். சந்திக்கும் போது கண்ணில் கண்ணீரோடு தளத்த தள தள தளத்த குரலோடு அவர்கிட்ட பேசுறாரு. மகனே, உன்னை காணவில்லை என்று நான் எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? எங்க தேடினீங்க? பெரியார் காணவில்லை என்று பெரியார் ராமசாமி, ஈவே ராமசாமியின் தகப்பனார் பெரியாரை தேடிய இடங்கள் எல்லாம் நான் அவர்கிட்ட சொல்றாரு, தம்பி உன்னை காணவில்லை என்று நான் ஊரில் இருக்கிற ஆட்டக்கார வீட்டிலெல்லாம் தேடினேன், ஊரில் இருக்கிற தாசி வீடுகளை எல்லாம் தேடினேன், நீ அங்கதானே இருப்ப, ஆனா எங்கேயுமே உன்னை காணலையே தம்பி. யாரு இவர்? தந்தை பெரியார். அறிஞர் அண்ணா, அண்ணாதுரை எப்படி திமுகவிலிருந்து தனி இயக்கம் தொடங்குகிறார். அண்ணாதுரை 1959 செப்டம்பர் மாதம் நள்ளிரவில் சென்னை ராபின்சன் பூங்காவில் கொட்டுமலையில் கட்சி அறிவிப்பு செஞ்சார். அப்ப கேள்வி கேட்டாங்க, எதற்காக நீங்க 70 வயதில் எதற்காக உனக்கு திருமணம் என்று பெரியாரின் தனி வாழ்வை விமர்சனப்படுத்தி வெளியே வந்து கட்சி தொடங்கிய அறிஞர் அண்ணா. பின்னால என்ன நடந்தது? அன்றைக்கு முன்னணி நடிகையாக இருந்த பானுமதிக்கும் அண்ணாதுரைக்கும் கள்ளத்தொடர்பு இருக்கிறது என்று செய்தி வந்தது. ஊடகங்கள் பேசியது, எழுதியது. அறிஞர் அண்ணாதுரையிடம் கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கும் பானுமதிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களே. அதற்கு அண்ணாதுரை சொன்ன பதில் என்ன தெரியுமா? பானுமதி ஒன்னும் படித்தாண்டா பத்தினியும் அல்ல, நான் ஒன்று முற்றும் துறந்த முனிவரும் அல்ல என்று பதில் சொன்னவர் இந்த அறிஞர் அண்ணா. எந்த பெரியாரின் தனி மனித வாழ்வை விமர்சனப்படுத்தி வெளியே வந்தாரோ அதே அண்ணா தான் இந்த பதில் சொல்றாரு. இப்ப எம்ஜிஆருக்கு வருவோம். ஏன் விஜய் எம்ஜிஆர் தூக்கி பிடிக்கிறார்? நமது பாட்டன் கர்ம வீரர் காமராசர் அன்றைக்கே இந்த மக்களுக்கு போதித்தார், நீ கூத்தாடி பின்னால போகாத, கூத்தாடியிடம் வாக்குரிமை வாக்களித்து அதிகாரத்தை கொடுக்காத, கூத்தாடியிடம் நீ ஆட்சியை கொடுத்தால் அவன் கூத்தியாவிடம் கொடுத்து விட்டு போய்விடுவான் என்று பேசினார், கற்பித்தார் நமது பாட்டன் கர்ம வீரர் காமராசர். ஆனால் பின்னால் என்ன நடந்தது? எம்ஜிஆருக்கு அதிகாரம் கொடுத்தீங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதாவிடம் அதிகாரத்தை தாரை வார்த்தார். இந்த ரோல் மாடல் நாளைக்கு விஜய் ஆட்சியை முடிப்பார். எம்ஜிஆரை உங்களிடம் கற்பித்தது மூலமாக எம்ஜிஆர் பாணியில் நாளைக்கு த்ரிஷாவிடம் ஆட்சியை கொடுத்து விட்டு போவார். இதற்காகத்தான் எம்ஜிஆர் தூக்கி பிடிக்கிறாரு. ஆனாலும் சீமான் என்ன பண்ணார்? சீமான் என்ன செய்தார்? இந்த மண்ணில் சாதிய இழிவுகளுக்கு எதிராக, சாதிய அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய எங்கள் தாத்தன் ரெட்டைமலை சீனிவாசனை அது ஒரு பிரிவினருக்கான தலைவன் அல்ல, அவன் நம் பெருமைமிக்க தலைவன் என்று எங்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் கற்பித்தார் எங்கள் அண்ணன் சீமான். தீரன் சின்னமலை என்பவன் ஒரு சமூகத்துக்கான தலைவன் அல்ல, இந்த மண்ணின் வளத்தையும் இந்த மண்ணின் சொத்தையும் ஒருவனுக்கும் அந்நியனுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று இதோ சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவே இந்த தீரன் சின்னமலை நிற்கிறான் என்று போய் சொல் என்று எதிரிக்கு கற்பித்த எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலையை இந்த தமிழ் சமூகத்தின் பாட்டனாக கற்பித்தவன் எங்கள் அண்ணன் சீமான். தன் வாழ்நாளில் பெரும் பணக்காரனாக, பெரும் செல்வந்தனாக 1930 காலங்களிலேயே மிகப்பெரிய கப்பலை சொந்தமாக வெள்ளையருக்கு எதிராக நிறுத்தி பொருளாதார போர் செய்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் இழந்து தன் வாழ்நாளில் இறுதியில் வறுமையில் செத்து போன நமது பாட்டன் வஉசி என்பவன் ஒரு சமூகத்தின் தலைவன் அல்ல, அவன் இந்த தமிழ் பேரினத்தின் பெருமிக்க தலைவன் என்று கற்பித்தது எங்கள் அண்ணன் சீமான்.
கூட்டம் போடுகிற இடத்திலெல்லாம் வப்பாட்டியை வைத்து வாழ்ந்தவனெல்லாம் இந்த மண்ணில் தமிழினத்திற்கு தலைவன் என்று கற்பித்த போது, காட்டில் வாழ்ந்த போதும் இவன் கொலைகாரன், கொள்ளைக்காரன், கடத்தல்காரன், சந்தனமர கடத்தல்காரன் என்று இந்த சமூகம் கற்பித்த போதும் அவன் கொலைகாரன் அல்ல, கடத்தல்காரன் அல்ல, இந்த மண்ணின் வனக்காவலன், மாவீரன், வீரப்பன் என்று எங்களுக்கு கற்பித்தவன் எங்கள் அண்ணன் சீமான். இந்த மண்ணில் 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்று தீர்மானிக்கிற கிங் மேக்கராக இருந்து இந்த மண்ணில் உண்மைக்கும் நேர்மைக்குமான அடையாளமாக வாழ்ந்த எமது பாட்டன் கர்ம வீரர் காமராசன். காமராசருக்கு 300 கோடி சொத்து இருக்கிறது என்று அவதூறு பரப்பி காமராசரை களங்கப்படுத்தி காமராசர் ஒரு சமூகத்தின் தலைவர் என்று கற்பித்த இந்த சமூகத்தில் காமராசன் நம்ம அத்தனை பேருக்கும் மான தமிழன், அத்தனை பேருக்கும் பெருமைமிக்க தலைவர் என்று கற்பித்தது எங்கள் அண்ணன் சீமான். எல்லாவற்றுக்கும் மேலாக இங்க பல பேரு நீ விஜயை தலைவராக ஏற்று நிற்கிற, விஜய் முன்னெடுக்கிற அபத்தமான அரசியலை விமர்சனம் செய்தா நீ கொந்தளிக்கிற. எங்கள் உடன் பிறந்தார்கள், எங்கள் பெற்றோர்கள், நீங்கள் சிந்திக்கணும். சிந்திக்காமல் படிப்பது வீணானது, படிக்காமல் சிந்திப்பது ஆபத்தானது. விஜய் அப்படிப்பட்ட ஆளுதான், எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்க குறுக்க மறுக்க ஓடுற இந்த விஜய் ரசிகர்களுக்கு சொல்றான், நீங்கள் வெறும் 30 படம் நடித்த விஜயை தலைவராக ஏற்று நிற்கிறீர்கள். ஆனால் நாங்கள் மான தமிழர்களுக்கென்று 50,000 ஆண்டுகள் மூத்த வரலாறை கொண்ட தமிழர்களுக்கு இந்த பூமி பந்தில் முப்படை கட்டிய பிரபாகரனை தலைவராக ஏற்று நிற்கிறோம். அதை நீ புரிஞ்சுக்கணும். சும்மா வந்தவனுக்கு போனவனுக்கெல்லாம் வாழ்க ஒழிக கோஷம் போட்டு Tvk தலைவிதி தலைவிதின்னு கத்தி சாகாத, இனத்தின் துரோகியாக நிற்காத. நீ அதை உணர்ந்து நில்லு, உணர்ந்து நில்லு. இந்த மண்ணின் வளங்களை, இந்த மண்ணின் உரிமையை, தமிழரின் உரிமையை பாதுகாக்க இந்த மண்ணில் சமகாலத்தில் இருக்கிற ஒரே கட்சி, ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் தான். இறுதியாக ஒரே செய்தி சொல்றேன், ஒரே செய்தி. இந்த மண்ணில் தமிழர்களுக்கென்று 2 தாயகம் இருந்தது. அதில் ஒரு தாயகம், அந்த தாயகத்தின் உரிமை அடித்து அழிக்கப்பட்டது. ஆனால் இந்த பூமி பந்தில் தமிழர்களுக்கென்று எஞ்சி இருப்பது ஒரே ஒரு தாயகம் தான். தாயகம் என்றால் நாடல்ல. ஒரு நாடு எப்படி வேண்டுமானாலும் கட்டமைக்கப்படலாம்.
ஒரு மன்னனோ ஒரு நாட்டின் தலைவனோ அதிபரோ தன்னுடைய ராணுவ பலத்தை வைத்து ஆயுத பலத்தை வைத்து நிலங்களை ஆக்கிரமித்து அது ஒரு நாடாக அவன் அறிவித்துக் கொள்ளலாம், கைப்பற்றிக் கொள்ளலாம். ஒரு நாடு எப்படி வேண்டுமானாலும் உருவாகலாம். ஆனால் ஒரு தாயகம் அப்படி உருவாக முடியாது. ஒரு தாயகம் எப்படி உருவாகும்? ஒரு மண்ணில் ஒரு மொழி பேசக்கூடிய மக்கள் மரபு வழி மரபு வழியாக பல்லாயிரம் ஆண்டுகளாக ஒரு மொழி பேசக்கூடிய மக்கள் வாழ்ந்து அந்த மொழி வழி தேசிய இனம் அந்த மண்ணில் பறந்து விரித்து வாழ்ந்து ஒரு எல்லையை இயல்பாக தீர்மானிக்கும். அதுதான் தாயகம். அப்படி உனக்கும் எனக்கும் இந்த பூமி பந்தில் எஞ்சி இருக்கிற ஒரே தாயகம் இந்த தமிழர் நிலம். இந்த தமிழர் நிலத்தையும் தமிழர் வளத்தையும் பாதுகாக்க உனக்கு வரலாறு கொடுத்திருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் சீமானும். நீ துணை நிற்க வேண்டியது, வாக்களித்து வலிமைப்படுத்த வேண்டியது நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தையும் இந்த கங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற எங்கள் தங்கை அபிநயா அவர்களையும் வலிமைப்படுத்த வேண்டியது உங்கள் அத்தனை பேரின் வரலாற்று கடமை. புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழரசு சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.